வாங்க சென்னை மக்களே, உங்கள் V S K Home Marketக்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம V S K Home Market கடந்த ஐந்து வருடங்களா நம்ம சென்னை மக்களுக்கு கைப்பக்குவத்துல தயாரிக்கப்பட்ட அசலான ஆந்திரா காய்கறி மற்றும் அசைவ ஊறுகாய்களை வழங்கிட்டு வருது. நம்மளுடைய சேவை இப்போதைக்கு சென்னை மற்றும் சென்னையைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மட்டுமே. ஒரு வீட்டு கடையா ஆரம்பிச்ச நம்மளுடைய இந்த பயணம் இப்போ எண்ணூற்று அறுபது வாடிக்கையாளர்களோட நம்பிக்கையால பெரிய குடும்பமா வளர்ந்திருக்கு. நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, பாரம்பரியமான ஆந்திரா சுவையை தரத்துல எந்த சமரசமும் இல்லாம உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுதான். கடந்த ஐந்து வருஷங்களா தரத்துலையும் சுவையிலையும் ஒருபோதும் சமரசம் செஞ்சிக்காம ஒவ்வொரு ஊறுகாயையும் நாங்க தயார் பண்றோம். ஆந்திரா பாட்டிமார்களுடைய பாரம்பரிய ரகசிய செய்முறைப்படி சுத்தமான சமையல் சூழல்ல இயற்கையான உயர்தரமான பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஊறுகாய்களை உருவாக்குறோம். அதுதான் எங்களுடைய ஊறுகாய்கள் ரொம்ப நாள் கெட்டு போகாம அதே சுவையோட இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். எங்களுடைய புதிய அப்டேட்ஸ், தள்ளுபடிகள், சலுகைகள் மற்றும் புது பொருட்கள் பற்றி உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களை உடனே ஃபாலோ பண்ணுங்க. எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊறுகாய் செய்முறை வீடியோக்களையும் சமையல் குறிப்புகளையும் பார்க்கலாம். புது பொருட்கள் மற்றும் சிறப்பு சலுகைகளை பத்தி உடனடி தகவல்கள் கிடைக்க எங்க வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எங்களுடைய புதிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பார்க்க ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் பண்ணுங்க. எங்க பொருட்களின் அழகான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பார்க்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. அசைவ பிரியர்களுக்காக பிரத்யேகமா சிக்கன் மற்றும் இறால் ஊறுகாய்கள் இருக்கு. சைவ பிரியர்களுக்கு ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா, மாங்காய், எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், ஆம்லா ஊறுகாய்கள்னு இன்னும் பல வகைகள் இருக்கு. இந்த ஊறுகாய்களோட சுவை உங்க சாப்பாட்டை இன்னும் சிறப்பானதா மாத்தும். நம்ம V S K Home Marketக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர்றா நம்ம எண்ணூற்று அறுபது வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. உங்களுடைய ஒவ்வொரு நல்ல கருத்தும் எங்களுடைய உழைப்புக்கு ஊக்கம் கொடுக்குது. எங்களுடைய இந்த ஐந்து வருட அனுபவம் ஒவ்வொரு பாட்டில் ஊறுகாயிலையும் தெரியும். இந்த பிரமாதமான சுவையை நீங்களும் அனுபவிச்சு பாருங்க. புதுசா வர்ற வாடிக்கையாளர்களும் எங்க V S K Home Market குடும்பத்துல ஒரு அங்கமா மாறி எங்களுடைய பாரம்பரியமான சுவையை பத்தி மற்றவங்களுக்கும் சொல்லணும்னு கேட்டுக்கிறோம்.
கூகுள் பே மூலமாக மட்டுமே பணம் செலுத்தலாம். டெலிவரி கட்டணம் தனியாக வசூலிக்கப்படும். ஆர்டர் செய்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் டெலிவரி செய்யப்படும். ஆர்டர் செய்ய இங்கே கிளிக் செய்யவும். இந்த பயணத்துல எங்க கூட இணைஞ்சிருக்க எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி. வாங்க, வந்து பாருங்க.